பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவோட நினைவிடத்திற்கு புகழஞ்சலி செலுத்த போன அண்ணன் சீமானும் வைகோ அவர்களும் சந்தித்து கொண்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. கட்சி ரீதியாக ரெண்டு பேருக்கும் கொள்கை வேறுபாடு இருக்கலாம், கருத்தியல் மோதல் இருக்கலாம். ஆனாலும் கூட நேரில் சந்திக்கும் போது ரெண்டு பேரும் பரஸ்பர அன்பை பரிமாறிக்கொண்டாங்க. வைகோ அவர்களும் பேசும்போது பல லட்சக்கணக்கான இளைஞர்களோட மனசுல தமிழ் உணர்வை கடத்தின சீமானுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கட்டும்னு சொன்னது நாம் தமிழர் கட்சியினருக்கு மிகுந்த மகிழ்ச்சியவும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது.
தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்துக்கும் இளைஞர் உள்ளங்களில் புயல் வீசி வருகிற என் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நானும் ஒரே வேளையிலே இங்கே வந்தது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது. அவரது முயற்சிகளும் வெற்றி வெற்றி பெறட்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன்.
இல்ல இல்ல நானும் எங்க அண்ணனும் அம்மா இறந்ததுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா நின்று பேட்டி கொடுத்தோம்.
ஆமா, கலிங்கப்பட்டி வீட்டுக்கே எங்க அம்மா இருந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா சீமான் வந்துட்டாரு.
அதனால.
சமீபத்தில் தான் ஐயா வைகோக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த சமயத்தில் அண்ணன் சீமான் போய் சந்திச்சாரு. அதுல இருந்தே சீமான் வைகோ அவர்கள் மேலே வைத்திருக்கக்கூடிய அந்த மரியாதையை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த ஒரு வாழ்த்தையுமே அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது மூலமா எதிர்கட்சிக்காரங்களும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் சீமான் உயர்ந்து நிற்கிறார். அதிமுகல ஓபிஎஸ் அவர்களோட துணைவியார் இறந்து போனாங்க, ஓடோடி போய் அண்ணன் சீமான் போய் பார்த்தார். எடப்பாடி அவர்களோட தாயார் இறந்து போனாங்க, அப்பவும் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். சசிகலா அவர்களுடைய கணவர் இறந்து போனப்ப கூட சீமான் அவங்கள சந்திக்க போனாரு. கடுமையாக சீமான் எதிர்க்கக்கூடிய அந்த திமுகவில் மூக்கா முத்து இறந்து போனப்ப ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு ஆறுதலை தெரிவிச்சாரு சீமான். அது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளானாலும் கூட தொடர்ந்து பிற அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, கொள்கை வேறுபாடு, கருத்தியல் மோதல், விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் சரி, அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு ஒரு கஷ்டம், ஒரு துயரம், ஒரு கேதம் அப்படின்னா அவனுடைய துக்கத்துல பங்கு இருக்கணும், அவனுக்கு ஆறுதல் சொல்லணுங்கிற ஒரு நல்ல மனுஷனாக, நல்ல தலைவனாக சீமான் இருக்கிறார். கலைஞர் மரணத்திற்கும் அஞ்சலி செலுத்த முயற்சித்தார் சீமான். தேமுதிகல பிரேமலதா அவர்களுடைய அம்மா இப்ப தற்போது இறந்து போனாங்க சமீபத்துல, அப்ப கூட அவர் போய் நின்னாரு. காங்கிரஸ் கடுமையாக சீமான் விமர்சிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஈவி கேசனுடைய மகன் இறந்து போனப்ப நின்னாரு. ஈவி கேஸே இறந்து போனார், அப்பவும் நின்னாரு. பிஜேபியில தமிழிசை சவுந்தரராஜனுடைய தகப்பனார் தவறி போனப்ப கூட ஓடோடி சென்றார் சீமான். இந்த மாதிரி எல்லா அரசியல் தலைவர்களோடும் மனிதநேயத்தோடு கலந்து கொண்டு நட்பு பாராட்டக்கூடியவர் சீமான். அந்த மாதிரி மருத்துவமனையில பாமக ராமதாஸ் ஐயாவை போய் சந்திச்சாரு. அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது சந்திச்சாரு. இப்படி எல்லா அரசியல் தலைவர்கள் கிட்டையும் கொள்கை வேறுபாடு இருந்தாலும் உள்ளன்போடு பழகக்கூடிய தலைவர் சீமான். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட நினைவிடத்துல நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் சீமான் மிகப்பெரிய ஒரு மலர் மாலையை காணிக்க செலுத்தினாரு. அதே போல தீபாராதனை காட்டின பூசாரிக்கு அப்படியே பணக்கட்டை தூக்கி எடுத்து போட்டாரு. பூசாரியும் ரொம்ப மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டாரு. தேவரையாவோட மாலையை எடுத்து அண்ணன் சீமானுக்கு கொடுத்தாரு. பசும்பொன்னுல தேவரையாவுக்கு மலர் வணக்கம் செலுத்துறதுக்காக மூவேந்தர் முன்னேற்ற கழக கட்சியின் ஸ்ரீதர் வாண்டையார் வந்து உள்ள வராரு. வந்து பூசாரி கூட மிகப்பெரிய சண்டை, பூசாரியை தாக்கி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை அந்த இடத்துல ஏற்படுத்துறாரு. பூசாரியை தாக்குனது மட்டும் இல்லாம அந்த இடத்துலயே உட்கார்ந்து தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டாரு இந்த ஸ்ரீதர் வாண்டையார். காவல்துறையினர் வந்து அவங்க எவ்வளவோ பேசி பார்க்கறாங்க, அவர் கேட்கல. அதன் தொடர்ச்சியா வந்த செங்கோட்டையன் பேசி பார்க்கறாரு, டிடிவி பேசி பார்க்கறாரு. ஒரு கட்டத்துல அந்த இடத்துல இருந்து ஸ்ரீதர் வாண்டையார் நகர்ந்து போறாரு.
காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு அதன் பிறகு ஸ்ரீதர் வாண்டையார் அங்கிருந்து வெளியில் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்.
எதுக்காக இந்த மோதல், என்ன கோபம் அவருக்கு அப்படின்னு கேட்டா, ஸ்ரீதர் வாண்டையார் வந்து காலையிலேயே வந்துட்டாரு மலரஞ்சலி செலுத்த. ஆனா துணை குடியரசுத் தலைவர் வராங்க, முதலமைச்சர் வராங்க, அதுக்கப்புறமா மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையா உள்ள விட்டுட்டு இவரை நீண்ட நேரமா காக்க வச்சுட்டாங்க. மேலும் அவர் பெரிய போராட்டத்துக்கு பிறகு அந்த கூட்ட நெரிசல்ல தாண்டி அஞ்சலி செலுத்தும் இடத்துக்கு வந்தப்புறம் கூட இந்த பூசாரிகள் கொஞ்சம் பொறுங்க, டிடிவியும் செங்கோட்டையனும் வராங்க, அவங்க அஞ்சலி செலுத்திட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னதும் மிகுந்த ஆத்திரத்துக்குள்ளான ஸ்ரீதர் வாண்டையார் பூசாரிகள் கிட்ட சண்டைக்கும் மோதலுக்கு போனதா சொல்லப்படுது. ஆனா எதுவாகவும் இருந்துட்டு போட்டோம், அந்த இடம் எவ்வளவு புனிதமான இடம், எப்படிப்பட்ட ஒரு மகான் அடக்கம் செய்யப்பட்ட இடம், அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு கண்ணியம் வேண்டாமா? இந்த சண்டையில அவர் தேவரையாக்கு போட கொண்டு வந்த மாலை நாரா போச்சு. அந்த நார் மாலையை தூக்கி அப்படியே போடுறாரு. பூவை தூக்கி ஏதோ உதாசனப்படுத்துற மாதிரி தேவரையா மேல போட்டுட்டு போறாரு. அந்த இடத்தினுடைய புனிதத்தன்மைக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமா ஸ்ரீதர் வாண்டையார் நடந்து கொண்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதே போல அண்ணன் சீமானுக்கு கொடுக்கப்படாத நெருக்கடிகளா கடந்த காலங்களில் பசும்பொன்னில் அண்ணன் சீமான் அஞ்சலி செலுத்த வரும்போது கேட்டு பூட்டப்பட்டது. அவரை உள்ள விடாம அசிங்கப்படுத்துறதுக்காகவே எல்லா அரசியல் தலைவர்களும் உள்ளே அனுமதிக்கப்பட்ட போது அண்ணன் சீமானை மட்டும் அனுமதிக்காம கேட்டை பூட்டி வச்சிருந்தான். போதாததுக்கு பல மணி நேரமாக அண்ணன் சீமானை காக்க வச்சான். இப்படி பல்வேறு நெருக்கடிகள்லாம் தாண்டி நிதானத்தை இழக்காம மாண்போடும் மரியாதையோடும் புகழ் வணக்கத்தை செலுத்திட்டு வந்தார் அண்ணன் சீமான். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்க வேண்டிய ஒரு பக்குவம் ஸ்ரீதர் வாண்டையாருக்கு இல்லை அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்வு காட்டுது. இப்போ சமீபத்துல கூட மருது பாண்டியர் புகழ் வணக்க கூட்டத்தில் அண்ணன் சீமான் பேசிக்கிட்டு இருக்கும் போது அண்ணன் சீமான கொச்சை வார்த்தை சொல்லி ஒருத்தன் திட்டுறான். அந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சியினர் ஆத்திரம் அடைஞ்சு அவனை அடிக்க பாயிறாங்க. அப்ப கூட தன் தொண்டர்களை கட்டுப்படுத்துகிறார் சீமான். ஏ விடுப்பா, நீங்க எல்லாரும் வந்து அமருங்கன்னு சொல்றாரு. அவர் சொல்றத தொண்டனும் கேட்டு அமைதியாகிறான். அவன் சொன்ன அதே வார்த்தையை ஸ்டாலினை பார்த்து கேட்க முடியுமா? இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துல எடப்பாடியை பார்த்து கேட்க முடியுமா? கூட்டணி ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்காக நக்கி பிழைக்கிற விசிகாவினுடைய திருமாவளவனை பார்த்து கேட்க முடியுமா? அந்த இடத்துலயே கொன்னு புதைச்சிருவான்.
இரு, இரு. வாப்பா, அமைதியா இருப்பா, வாப்பா அமரு. அப்பா நான் சொல்லுகிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அவரு வேற கூட்டத்துக்கு போறதுக்கு வழி தவறி நம்ம கூட்டத்துக்கு வந்துட்டாப்ல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வந்து ஒருத்தன் முறைச்சிட்டான்னு சொல்லி அவனை விசிகாவினர் எல்லாரும் சேர்ந்து கொடூரமாக தாக்குன காட்சிகள்லாம் இன்னைக்கு வெளியாகுது. ஒரு நல்ல தலைவனா திருமாவளவன் என்ன செஞ்சிருக்கணும்? அந்த நிலையை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கணும். ஆனா அப்படி செய்யாம மேற்கொண்டு வன்முறையை கட்டவிழ்க்கிற மாதிரி பேசினாரு. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க போடக்கூடிய கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், இப்படி எல்லா இடத்துலையும் போய் இந்த டிவிகே தற்குறிகள் தான் கோஷம் போடுறதும் அசிங்கமான வார்த்தை சொல்லி திட்டுற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டிவிகேல இருக்கக்கூடிய ஆதவர்ஜுனாவோட மாமனார் சூதாட்டத்துல பல பேர் தற்கொலைக்கு காரணமானவன் இந்த மார்டின், ஆதவர்ஜுனாவோட மாமனார். மேற்கொண்டு ஆதவர்ஜுனாவுடைய மனைவியும் புதுசா ஒரு லாட்ரி கம்பெனி தொடங்கி இருக்குது.
ஆதவ் அர்ஜுனா அவர்களோட மாமனார் மார்டின் அவர்கள் மட்டும் பெட்டிங் அண்ட் லாட்டரி கம்பெனி நடத்தல. அவர்களோட ஒய்ஃப் டைசி ஆதவ் அர்ஜுனா அவர்களும் betting and lottery company start பண்ணிருக்காங்க. அதுவும் போன செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் தமிழ்நாட்டுல கிடையாது, வெஸ்ட் பெங்கால்ல. அந்த கம்பெனி பேர் பாத்தீங்கன்னா Winfinity gaming private limited company. எதையுமே நாங்களா சொல்லல, நீங்களே செக் பண்ணி பாருங்க. நல்லதை போதிங்கன்னு நினைக்கிறவங்க முதல்ல நல்லவங்களா இருக்கணும். இது.
இப்படி சூதாட்டத்தால நாட்டையே நாசம் பண்ணக்கூடிய பல பேரோட வாழ்க்கையை நாசம் பண்ணவன் ஆதவ அர்ஜுனா. அப்படிப்பட்ட அயோக்கிய பயலை கட்சியில வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் நாம் தமிழருக்கு எதிராக கோஷம் போட வந்துட்டாங்க. கரூர்ல நடந்த சம்பவத்தை சிபிஐ இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சிபிஐ விசாரணையில விஜயோட பேரோ ஆதவ அர்ஜுனாவோட பேரோ சேர்க்கப்படலை. ஒரு வழக்கு கூட விஜய்க்கு எதிராக போடப்படல இந்த சம்பவம் தொடர்பா. வழக்குக்கு பயந்து தான் மேல வழக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவே விஜய் பிஜேபியினுடைய காலில் விழுந்து மண்டிட்டு கிடக்கிறாரு. ஆனா அண்ணன் சீமான் மேல இருநூத்துக்கும் அதிகமான வழக்குகள் இது வரைக்கும் போடப்பட்டிருக்கு. அத்தனை வழக்குகளும் மக்களுக்காக போராடி மக்களுக்காக குரல் கொடுத்ததுனால வந்த வழக்கு. ஒவ்வொரு வழக்குக்காகவும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நீதிமன்ற வாசற்படியை ஏறிட்டாரு சீமான். மிக கொடூரமாக அலைக்கழிக்கப்படுகிறார் சீமான். அதையெல்லாம் பொருட்படுத்தாம தொடர்ந்து மக்களுக்காக நிற்கிறாரு.
இவர் மேல கிட்டத்தட்ட இருநூறு கேஸ் மேல இருக்கு. சோ மக்களுக்காக எதை பத்தியும் கன்சிடர் பண்ணாம ஒரு சிக்கல்னா கேஸ் வருதா பரவாயில்ல, நான் மக்களை பார்த்துட்டு அந்த கேஸை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நமக்காக ரிஸ்க் எடுப்பார். ஒவ்வொரு கேஸுக்கும் அலைச்சல் அதிகம், மன உளைச்சல் ஆயிரும். நீங்க ஒரு இடத்துல நிலையாவே இருக்க முடியாது, அங்க இங்க இங்க அங்க டிராவல் பண்ணி கோர்ட்டுக்கு போயிட்டே இருக்கணும். சோ அப்ப அது கடுமையான மன உளைச்சல் ஆகும். அதை தாண்டி இத்தனை கேஸை தாண்டி அவர் அரசியல் பண்றாரு அப்படின்னா இதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, இவ்வளவு மன அழுத்தத்தை நான் விரும்பியே ஏத்துக்கிறேன், எதுக்கான மக்களுக்காக.
அவர் மட்டும் வழக்குக்கு பயப்படாம துணிச்சலா இல்ல, தன்னோட துணிச்சலை தன்னோட தைரியத்தை தான் தொண்டர்களுக்கும் கொடுக்குறாரு. ஒவ்வொரு மேடையிலையும் அவர் பேசுறது தான், அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே இல்லை, அச்சத்தை விடு இல்லைன்னா லட்சியத்தை விடு அப்படின்னு பல்வேறு முழக்கங்களை வச்சு தான் தொண்டர்களுக்கு துணிச்சலை ஏற்படுத்துற தலைவர் எங்க? கோலை மாதிரி ஓடி ஒளியக்கூடிய விஜய் எங்க? இந்த பாரதிய ஜனதா கட்சியே வெள்ளைக்காரங்க காலை நக்கி பழச்ச ஒரு கட்சி. நீ கோட்சேவை பெரிய வீரை மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான் பாரதிய ஜனதா கட்சிக்காரன். ஆனால் அந்த கோட்சேவே வெள்ளைக்காரனோட சூவை நக்கி பொழைச்சவன். அப்படிப்பட்ட கோழைகளினுடைய காலில் விழுந்து கிடக்கக்கூடிய விஜய் எப்பேற்பட்ட கோழையாக இருப்பாங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.